Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும். இந்த ஸ்வீட் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதனோட ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லி தான். வீட்லேயே நம்ம செய்யும்பொழுது ரொம்ப பியூராக, அதே சமயத்தில் அந்தளவு செலவாகாது. நம்ம செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன் நான். இன்றைக்கி ஆவினில் அந்த ஆரஞ்சு கலரில் வரும் இல்லைங்களா, இதுதான் கொழுப்பு நீக்காத நல்ல ஃபுல் ஃபேட் மில்க்கு. இந்த மில்க்கு 2 லிட்டர் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் நல்லா கறந்த பால் திக்காக உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் அந்த பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த பால் விருப்பமோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த பால் கொழுப்பு நீக்கப்படாத திக்கான பாலாக இருக்கணும். எருமை மாட்டு பால் கிடச்சதுன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா அது ரொம்ப நல்லா திக்காக இருக்கும், ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேயில் நெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் தடவி வச்சுருக்கேன் நான். இதே போல் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த ட்ரேயில் நமக்கு தேவையான அளவு நட்ஸு சும்மா லைட்டாக போட்டு வச்சுக்கிட்டா போதும். நட்ஸு சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் இதில் தூவி வைக்கிறேன். நீங்கள் எப்பொழுதுமே ஸ்வீட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ரெசிபி செய்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு ட்ரே தேவைப்படுது. நீங்கள் பர்ஃபியாக கட் பண்ண போகிறீங்கன்னா ட்ரேவை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது அடி கனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் தான் வச்சுருக்கேன். அடி கனமான கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி அளவு தண்ணி விட்டேன் இல்லைங்களா, அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திக்கான பால் இதில் சேர்க்க போகிறோம். அடி பிடிக்காமல் வரணும். அதனால தான் இப்போ பாருங்கள் எந்த அளவு மேலே அப்படியே அந்த கொழுப்போடு இருக்குது இந்த பால். 2 லிட்டர் பாலையும் இதில் சேர்த்தாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும் பொழுது கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இல்லை நமக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டே நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கலாம். இந்த பால் பாருங்கள் எந்தளவு திக்காக இருக்குது. கரண்டியில் நல்லா திக்காக அந்த கோட்டிங் இருக்குது. இது போல் அடிப்பிடிக்காமல் பாலை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு சின்ன சைஸில் இருக்க எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சை பழத்தை சாறு பிழிஞ்சு எடுக்க போகிறோம். சாறு பிழியும் பொழுது வடிகட்டிக்கோங்க. எலுமிச்சை பழத்தோட அந்த பல்பெல்லாம் அதில் சேரக்கூடாது. வெறும்னா எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் தான் நமக்கு வரணும். 2 லிட்டர் பாலுக்கு சின்ன சைஸில் இருக்க எலுமிச்சை பழம் போதுமான அளவாக இருக்கும். இது போல் பால் நல்லா கொதிச்சு வரணும். அப்படியே க்ரீமியாக நமக்கு சேர்ந்து வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சை சாறை இதில் சேர்த்துக்கலாம்.
எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு கலந்து விடும்பொழுது பால் அப்படியே நமக்கு திரிய ஆரம்பிக்கும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நீங்கள் கூடவே இருந்து செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேறு வேலை பார்த்துக்கிட்டு நடுவில் நடுவில் கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே பால் திரிஞ்சு வருது. இது நல்லா கொதிச்சு நமக்கு கெட்டியாக மாறணும். நல்லா அடியில் கலந்து கலந்து விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா ஃப்ளேவரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதே போல் எலுமிச்சப்பழ சாறு நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் எலுமிச்சப்பழமாக இருந்ததுன்னா பாதி எலுமிச்சப்பழம் ஃபஸ்ட்டு பிழிஞ்சு விட்டுட்டு பாலில் எந்த அளவு திரியுது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சப்பழம் நிறைய சேர்த்துட்டா அந்த எலுமிச்சப்பழத்தோட ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இது போல் நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வர சமயத்தில் 1/4 கிலோ அளவுள்ள சர்க்கரை இதில் சேர்க்கணும். 2 லிட்டர் அளவுள்ள பாலுக்கு 1/4 கிலோ அளவுள்ள சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப இனிப்பு குறைவாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 200 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்க இனிப்பு ஸ்வீட் ஸ்டாலில் நம்ம இந்த ஸ்வீட் வாங்கும் பொழுது எந்த அளவு இனிப்பு இருக்குமோ அதே இனிப்பில் இருக்கும். இதே போல் கொதிச்சு கொதிச்சு இது நல்லா சுருங்கி வரும். இந்த தண்ணி இந்த சர்க்கரை எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா சுருங்கி உருண்டு திரண்டு வரும். நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா பாகம் மாதிரி கேரமலைஸ்டாக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டு கிண்டி கிண்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அளவு உங்களுக்கு சுருங்கி வந்திருக்கு. இது போல் நமக்கு சுருங்கி வரணும். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா தீயை கொஞ்சம் நம்ம குறைச்சி வச்சிடலாம். இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கீங்கன்னா கூடவே இருந்து கலந்து கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதுலேருந்து தனியாக நெய் பிரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம நெய் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த பால்லேருந்து நெய்யே நமக்கு தனியாக பிரிய ஆரம்பிக்கும். கலரும் சேஞ்ச் ஆகி வருது. நான் இதில் இந்த பார்த்துக்கிட்டே இருக்கிற சமயத்தில் கொஞ்ச நேரத்தில் ஹை ஃப்ளேமில் இருந்தது, அது நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அந்த டைமில் தான் காலிங் பெல் அடிச்சது. போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளாரையே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை செய்யுங்க. இப்போ எந்த அளவு நல்லா திக்காக மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்வீட்டு எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக ஜூஸியாக வேணும். அதனால இந்த பக்குவத்துலேயே நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ட்ரேயில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நெய் தடவி நட்ஸ் எல்லாம் போட்டு அதில் எடுத்து செட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்வீட்டு ரொம்ப டார்க் கலரில் வராது இப்போ நமக்கு, ஏன்னா நம்ம ட்ரேயில் ஊற்றி இதை ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால. இப்போது இதில் இதை சேர்த்துட்டு இலகலாக இருக்கும், நல்லா தட்டி விட்டுடுங்க. கரெக்டாக மேலே ஃப்ளாட்டாக செஞ்சு விட்டுடுங்க. நல்லா ஆறணும். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு பீஸ் சாப்பிட்டிங்கன்னா கூட அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாக்கிலேயே நிற்கும். கடைகள்லாம் நம்ம kalakand னு ஒரு ஸ்வீட் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மில்க் ஸ்வீட் தான்.
நம்ம வீட்டில் செய்யும் பொழுது இதில் வேறு எந்த பொருளுமே சேர்க்காம பியூராக செஞ்சுருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு ட்ரே வச்சுட்டு இந்த ட்ரேவை கவிழ்த்து நம்ம தட்டிட்டு மேலே இருக்க பட்டர் பேப்பரை எடுத்து பார்க்கும்பொழுது தெரியும், நல்லா ரொம்ப சூப்பராக அப்படியே அதுலேருந்து பிரிஞ்ச நெய் தாங்க இது. கம கமன்னு வாசனையில் ஒரு மில்க் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மில்க் ஸ்வீட்டு இவ்வளோ ஈஸி அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மில்க் ஸ்வீட்டை நீங்களும் நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தேவையான ஷேப்பில் இப்போ இந்த ஸ்வீட்டை கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆறின பிறகு பீஸ் போடுங்க, அப்போ தான் உடையாமல் வரும். இந்த தீபாவளிக்கு அவசியம் நீங்கள் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.